சேனல் நம்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கான விற்பனை பதிவாக என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதிக கறவை திறனில் நல்லா இளம் மாடாக வாங்கி ஒரு அஞ்சாறு கண்ணுக்கு நல்ல மாடாக வச்சுக்கணும்னு எதிர்பார்க்கறவங்களுக்கு அருமையான மாடு இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். மாடு பிடிச்சதுன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவரத்தில் மாடு விற்பனைக்காக வந்துக்குதுங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா, நாலு பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க. மாடு நிறைமாத சனியாக்குதுங்க. கன்று போடுறதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் டைமுங்க. ஒரு பதினஞ்சு நாளுங்கிறது ரெண்டு நாள் முன்ன பின்ன வித்தியாசம் இருக்குங்க. ஒரு பதினஞ்சு டு ஒரு பதினேழு நாள் பிடிக்குங்க. மாடு பாருங்கள், நல்லா க கருப்பு சட்டையில் நல்லா மொட்டையில் பார்க்குறவங்களுக்கு அருமையான கிடாரிங்க. நல்லா அழகு லட்சணத்துலையும் சரிங்க. நல்லா மடியாம் சுத்தம், சுழி சுத்தம், உடம்பு கூச்சமோ மடி கூச்சமோ எதுவுமே கிடையாதுங்க. லேடிஸ் முதற்கொண்டு யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாங்க. தண்ணி தீனி மேய்ச்சல் எல்லாமே நல்லா எடுத்துக்குதுங்க. மாடு பாருங்கள், நல்லா முகலட்சணத்து அருமையான முகலட்சணங்க. நல்லா உடம்பு நைஸுங்க. நல்லா இலக்கமான கிடாரிங்க. தலைச்சனுக்கே ஒரு பதினேழு டு ஒரு இருபது லிட்டர் கரை வருங்க. நல்லா வாடு உடம்புல நல்லா ரெட்டை நாடி உடம்புங்க. மாடு இன்னொரு பத்து இன்னும் ப இன்னும் பத்து நாளில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மடி இறங்கிருங்க. மாடு சரியான மடி வச்சு கன்று போடுங்க. மாடு ஜாதியில் மடியாம் சுத்தல் தெளிவாக்குதுங்க. கறவையும் நல்லா அதிகமான கறவை தானே வருங்க. மாடு அடுத்தடுத்த இதுக்கு மாடும் பெருசாகுங்க, கறவையும் கூடி வருங்க. மாடு நல்லா கடித்தாயில் ஒரு மாடு வாங்கி கட்டினாலும் நல்ல லட்சணமான மாடுங்க. தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு அட்டகாசமான மாடுங்க. எங்கே விட்டாலும் சரிங்க, அட்டகாசமாக மேய்ஞ்சிக்குங்க. எந்த குறையுமே சொல்ல முடியாதுங்க. மாட்டில் எல்லா பொறுப்பும் தெளிவாக்குதுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் யாருக்கு வேணாலும் தெளிவாக சொல்லி கொடுக்கலாங்க. எல்லாமே தெ எந்த ஒரு குறையும் இல்லாமல் தெளிவான மாடு. நல்லா ஹெ நல்லா கருப்பு சட்டையில் நல்லா போடியில் வாங்கி வளர்த்தோன்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான கிடாரிங்க. நல்லா கிளைமேட் தாங்க இருக்குங்க. எல்லா பொறுப்பும் தெளிவாக்குதுங்க. வாங்கி வளர்த்தோன்னு நினைக்கிற கூடிய நண்பர்கள் தாராளமாக இந்த மாடை தேர்வு பண்ணுங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் மாடு விற்பனைக்காக வந்துக்குதுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணால் போதுங்க, பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்பி விட்றலாங்க. இல்லை நீங்கள் நேர் போய் பக்கமாக இருந்தீங்கன்னா நம்ம சொல்கிற மாதிரி டீட்டெயில் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் நேரில் வந்து தெளிவாக செக் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.